ஓம் ஹர நம பார்வதி பதையே மகாதேவா.
ஹர ஹர மகாதேவா.
ஸ்ரீ அருள்மிகு விஜய விநாயகராக அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கோவை மாவட்டம் ஸ்ரீ சுப்பிரமணிய நகர் ஏற்படு சித்ராவுக்கு பக்கத்தில் அருகிலே சிவசுப்பிரமணிய நகர்ல ஸ்ரீ வள்ளி தேவசேனா கல்யாண சுப்பிரமணியேஸ்வரனாக அருள்பாலித்து வரும் முருகப்பெருமான் திருஆலயத்திலே வைகாசி பெருசாந்தி பெருவிழாவானது இரண்டு நாட்கள் மிக விமர்சையாக நடைபெற்றது. நேற்றைய தினம் காலையே அரசவேம்பின் திருக்கல்யாண வைபோகமானது மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை சத்ரு சம்ஹார யாகம் ரொம்ப விமர்சையாக முன்னூறு பாராயணம் கொண்ட சத்ரு சம்ஹார யாகங்கள் மிக சிறப்பாக நடைபெற்றன. இன்றைய தினமானது பௌர்ணமி விசாக நட்சத்திரம் கூடிய நாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபோகம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விசேஷமான அன்னதானங்கள்லாம் நம்ம கோவில்ல மிக சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் இந்த குழுவில ரொம்ப விசேஷமான பகுதியில நம்ம கோவிலுக்கு தர்ம ரூபமாக விளங்கக்கூடிய சுப்பிரமணியேஸ்வரனாக அருள்பாலித்து வருகிற கேட்கும் கேட்ட வரங்களெல்லாம் அள்ளி கொடுக்கும் சுப்பிரமணியனாக அருள்பாலித்து வர விசாக நட்சத்திரத்துல இங்க மட்டும்தான் ஆறு முகத்தோட முருகப்பெருமான் உண்டு. இந்த ஆலயத்துல ரொம்ப விமர்சையாக சுரூபம் ஐயப்பன் சன்னதியும் விநாயகர் சன்னதியும் இந்த கோவில்ல நிறைஞ்சு இருக்கிறது. நம்ம சத்ரு சங்கார ஹோமமே நேற்று ருத்ர அபிஷேகத்தோட நடைபெற்றது. அதை தொடர்ந்து மேலும் தஞ்சாவூர்ல இருந்து குருநாத சிவாச்சாரியார் வடபத்திரகாளி கோவில்ல இருந்து வந்து இதுல தலைமை தாங்கி பண்ணியிருக்கோம். எங்க குழுவினர் எல்லாம் வந்திருக்காங்க. தண்டுமாரியம்மன் கோவில்ல இருந்து அபிலேஷ் சிவாச்சாரியார், மதுரமலையில இருந்து ஹரி ஹரிஹர சிவம் அவர்களும் எல்லா குழுவினர்கள்லாம் சேர்ந்து இந்த யாக திருக்கல்யாணத்தை மிக சிறப்பாக முறையிலே நடத்தி கொடுத்துள்ளோம். அதனால இங்கு உள்ள நிர்வாகங்கள் மேலும் மேலும் வளரணும்னு சொல்லிட்டு இங்கு உள்ள கிராம மக்கள் மேலும் சேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கியத்தோட சகல பாக்கியத்தோட இந்த ஊர் மக்கள் மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு வீரவே.
முருகரோட திருக்கல்யாணத்துக்கு வந்திருந்தோம். எல்லா வருஷமும் நல்லா தான் செய்வாங்க. இந்த வருஷம் ரொம்ப பிரண்ட பிரம்மாண்டமாக செஞ்சுருந்தாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு சாமி கும்பிட்றதுக்கு. எல்லா வசதியும் இருந்துச்சு. கோ கோயில் கமிட்டிக்கு ரொம்ப thanks. நல்லா பண்ணியிருந்தாங்க.
வைகாசி விசாக பெருவிழாவை முன்னிட்டு நம்முடைய திருக்கோவில் முப்பது ஆண்டு காலம் பழமை வாய்ந்தது. திருக்கோவில் ஆரம்ப காலங்களே இளமையாக ஆரம்பிக்கப்பட்டு பிற்காலங்களில் நகரினுடைய வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டு நேற்றைய தினம் அரசவேம்பு திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய தினம் ஆறுமுகம் கொண்ட முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகத்தை முன்னிட்டு திருக்கல்யாணம் ஊர் பெரியோர்களாலும் இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக மிகச்சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்தது. முதல் விநாயகர் பெருமான் இருந்தார், ரெண்டாவது ஐயப்பனுங்க, இப்போ முருகர். இன்னைக்கு வைகாசி விசாகத்துக்கு முருகருக்கு திருக்கல்யாணம் சிறப்பாக நடந்திருக்கு.
பக்த கோடி எல்லாருமே எல்லாம் காலையிலிருந்து எல்லாம் காத்திருந்து நல்லபடியாக சாமிக்கு கல்யாணம் நடந்தது. இப்போ எல்லாமே இருந்து எல்லாம் கும்பிட்டு இன்னும் நல்ல விதமாக போகணும்.
கோவிலில் நித்திய கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ராஜு சிவாச்சாரியா அவர்கள் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் எல்லாம் அந்த கோவிலுக்கு வர வச்சு இந்த அளவுக்கு விழாவை சிறப்பித்து இந்த இரண்டு நாட்களும் விசேஷமாக யாக வேள்விகள்லாம் மிக சிறப்பான முறையில் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பூஜையை முழுமையாக ஆத்மாத்மாக எங்கள் கூட இருந்து சப்போர்ட் பண்ண இந்த கோவில் குருக்கள் ராஜு அவர்கள் எங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் எல்லாத்துக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கும்னு சொல்லி முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணிட்டு மேலும் தஞ்சாவூர் குருநாத சிவாச்சாரியார் அவர்கள் மேலும் குருபியோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு. ஓம் சக்தி பரா.